Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல கேப்ப கூழும் நெய் மீன் கருவாடு பொரிச்சது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேப்பக்கூழ் செய்யறதுக்காக புளிச்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். நைட்டு மிச்சம் இருக்கிற சாதத்துல தண்ணியும் மோரும் ஊத்தி வச்சிடணும். இது காலையில பாத்தீங்கன்னா இது பழைய சோறு. நம்ம இந்த தண்ணியை மட்டும் எடுத்து இது கூட சோறு வடிச்ச தண்ணியும் ஊத்தி ஒரு கல்லுப்பு போட்டு மூடி வச்சிடணும். அதுதான் நமக்கு மறுநாள் புளிச்ச தண்ணியா மாறிடும். இதுல கம்மங்கூழு கேப்பக்கூழு எல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஒரு டம்ளர் கேப்ப மாவு எடுத்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். புளிச்ச தண்ணி ஒரு டம்ளர் ஊத்திக்கலாம். ஊத்தி இதை நல்லா கட்டி இல்லாம கரைச்சிக்கிடணும். நல்லா கட்டி இல்லாம கரைச்சாச்சு. டம்ளர்ல ஒரு டம்ளர் மாவு எடுத்தோம், மூணு டம்ளர் ஒலை வச்சுக்கலாம். இது புளிச்ச தண்ணி. ஒலை காயட்டும். ஏற்கனவே மாவுல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், ஒலையில கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். ஒலை நல்லா காஞ்சிருச்சு. கரைச்ச மாவை ஊத்தி கிளறிக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சிடணும். அந்த மண்சட்டியில பத்தலை, அதனால பெரிய மண்சட்டியா மாத்திக்கிட்டேன். கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வெந்துடும். புளிச்ச தண்ணியில செய்யறதுனால வெந்துகிட்டு இருக்கிறப்பயே நல்லா வாசமா வருது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல லேசா தண்ணி தொட்டுட்டு தொட்டு பார்க்கணும். ஒட்டாம வருது அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான மணமான கேப்பக்களி ரெடி. சூடான கேப்பக்களியோட கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். கருவாட்டு குழம்பு ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறினோடனே கேப்ப கூழ் செய்யலாம். மீன் கருவாடு பொரிக்கிறதுக்கு அடுப்புல ஒரு வடைச்சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நெய் மீன் கருவாடை ஒரு மணி நேரம் தண்ணியில ஊற போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். கருவாடு ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம அதை திருப்பி விட்டுக்கலாம். கருவாடு நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்து வச்சிடலாம்.
And the body is on.
சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் கீறியது. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்ச கருவாடை உள்ளே போட்டுக்கலாம். கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்குது. நம்ம லேசாக வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
பொட்டு.
வெங்காயம் கருவாடு எல்லாம் நல்லா பின்னி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொரிச்ச நெய் மீன் கருவாடு ரெடி. களி நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம கூழாக கரைச்சிக்கலாம். மொத கட்டி இல்லாமல் நம்ம பிணைஞ்சுக்கிடணும். நல்லா கட்டி இல்லாமல் பிணைஞ்சாச்சு. ஒரு டம்ளர் மோர். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதையும் நல்லா கரைச்சிக்கிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கூழை கரைச்சாச்சு. சுவையான கூழ் ரெடி. இந்த வெயில் காலத்தில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கூழுக்கு சைடிஷ்ஷாக நெய் மீன் பொரிச்சதும் சின்ன வெங்காயமும் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.